அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சியில் நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் C P M கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் சிந்தன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு ஒரு நேர்காணல் பார்க்க முடிஞ்சது, YogendraYadav அவருடைய நேர்காணல். அதில் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த முறை பாஜகவிற்கு சாதகமாக தேர்தல் முடிவுகள் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க, அது தொடர்பாகவும் நம்ம பேசியிருக்கோம். முதற்கட்டமா அவருடைய இந்த பார்வையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, YogendraYadav தேர்தல் முடிவுகளை அல்லது தேர்தல் சர்வேக்களை ஏற்கனவே தலைமை தாங்கி வழி நடத்தினவர். இந்த கணிப்புகள், கருத்து கணிப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் ஒரு நம்பகத்தன்மையை பெற்றவர். ஆனால் இந்த தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு சில மாதங்கள் முன்னால், அதாவது அவருக்கு வந்து ஒரு பொலிட்டீஷியன் தான், அவர் வந்து இப்போ அந்த சர்வே பண்ணுற ஒரு நடுநிலையான பணியை செய்யலை. ஆனால் முன்னால் என்ன சொல்லிட்டு இருந்தாருன்னா, இந்த சர்வேக்களை பார்த்து ஒரு கணிப்பு வரும்போது லோக்நீதி சிஎஸ்டிஎஸ் சர்வே அது அடிப்படையில் பாஜக மூன்றாவது முறை வருவதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும், எனக்கு அச்சமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து விருப்பம் பாஜக வரக்கூடாதுன்னு இருந்தாலும் சர்வேக்களை வந்து ஒரு சயின்டிஃபிக்காக எது இருக்குது, விளம்பரமாக எது இருக்குன்னு ரெண்டாக பிரித்து பார்க்குறவர் தான். ஆனால் அவர் வந்து சரி நம்ம இந்த சர்வேக்களை நேரடியாக போய் கலாய்வு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பாக உத்தரப்பிரதேசம், ஹரியானா, இது மாதிரியான பாஜகவுக்கு கர்நாடகா, பாஜக எங்கெல்லாம் கூடுதல் சீட்டு ஜெயிக்கும்னு நினைக்கிறாங்களோ அந்த பகுதிகளில் நேரடியாக ஒரு கல ஆய்வை செய்கிறார். அந்த கல ஆய்வு வந்து நீங்கள் ஏற்கனவே யாருக்கு வாக்களிச்சீங்க, மீண்டும் அவங்களுக்கே வாக்களிக்க போகிறீங்களா, இந்த பேசிக்கான கேள்வி வச்சு கேட்குறதான். கண்டிப்பாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பத்திரிகையாளர்களை சந்திக்கலை, பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுகளை சந்திக்கலை, ஒரு சாமானிய மனிதர்களை சந்தித்து கேட்டிருக்கேன். ஆனால் அந்த கேள்வி கேட்கும்போது அவர் சொல்கிறது என்னென்னா, பாஜக வாக்காளர்கள் பாஜகவுக்கு வாக்களிப்புன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க, சமாஜ்வாதி வாக்காளர்கள் சமாஜ்வாதிக்கு வாக்களிப்புன்னு சொல்கிறாங்க, பகுஜன் சமாஜ் கட்சி தான் பகுஜன் சமாஜ் கட்சிக்கு தான் வாக்களிக்க போகிறேன்னு சொல்கிறதுல ஒரு தயக்கம் இருக்குது. ஆனால் அவங்க நான் பாஜகவுக்கு வாக்களிப்பேன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை அது வந்து நேரடியாக சமாஜ்வாதிக்கு போகலைனாலும் சமாஜ்வாதியுடைய கூட்டணியான காங்கிரஸ் கட்சிக்கு போகிற வாய்ப்பு தெரியுது. ஆனால் பாஜகவுக்கு வாக்களிக்காத ஒருவர் புதிதாக நான் வாக்களிக்க போகிறேன்னு ஒருத்தர் கூட சொல்லலை அப்படின்றார். இது இன்றைக்கி நீங்கள் டைம்ஸ் ஆஃப் India எடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் கிட்டத்தட்ட அதே விதமான சூழல் தான் உத்தரப்பிரதேசத்தில் தெரியுது. என்னென்னா, புதிய வாக்காளர்கள் பாஜகவுக்கு இல்லை, ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே வாக்களித்தவர்களும் குறிப்பாக இராணுவத்தில் பணியாற்றிய விவசாயிகளுடைய குடும்பங்கள், இவங்கெல்லாம் இந்த அக்னிவீர் திட்டம் வந்த பிறகு ஒரு அதி வெறுப்பில் இருக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்துலேயும் பீகார்லேயும். வேலைவாய்ப்பு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதை வந்து சரியாக அட்ரஸ் பண்ணுற இடத்துலையோ அதை பற்றி பேசுகிற இடத்துலையோ BJP இல்லை. எனவே அந்த YogendraYadav சொல்வதின்படி பார்த்தா பாஜக ஏற்கனவே அதிகமான சீட்டுகளை ஜெயித்த எந்த மாநிலத்திலையும் அதே சீட்டுகளை மீண்டும் என் ஜெயிப்பதற்கான, ஈவன் குஜராத் உட்பட அதே எண்ணிக்கையில் சீட்டுகளை ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்போ இவங்க நாங்கள் இந்த முறை நானூறு ஜெயிப்போம், அரசியல் சட்டத்தையே மாற்ற முடியும் என்றெல்லாம் அவர்கள் ஒரு பீதியை கிளப்புனாங்கல்ல, அதற்கும் அவர்களுடைய உண்மையான அந்த பேஸ் மட்டும் வீக்கு அப்படின்னு தெரியுது. பில்டிங் ஸ்ட்ராங்காட்டாக காட்டுறாங்க, பேஸ் மட்டும் வீக்கு. இவங்க வந்து ராமர் கோயில் அது இதுன்னு ஒரு இவங்க, அதாவது இவரே போய் பூஜை பண்ணுறது, இவரே போய் எல்லா வேலையும் பண்ணுறதுன்னு பிரதமர் Modi, ஆமாம் Modi என்னெல்லாம் செஞ்சாரோ அது எல்லாமே தேர்தலுக்கு தான் மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
நேத்தும் போயிருக்காரு.
இந்த தேர்தலுக்காக மதத்தை பயன்படுத்துவதுங்கிறது மக்களுக்கு பிரெட் அண்ட் பட்டராக பலன் கொடுக்கல, அவருடைய வாழ்க்கை மாற்றத்துக்கு பலன் கொடுக்கலன்னு ஒரு பெரிய செக்ஷனுக்கு தெரிஞ்சிருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் YogendraYadav சொல்கிறது என்னென்னா, YogendraYadav மட்டும் இல்லை, இப்போ எல்லா ஊடகங்களுமே ஒத்துக்கிறாங்க, there is no wave of Modi. Modi Modi ன்னு ஒரு அலை இல்லை.
Modi அலை என்பது இல்லை.
சென்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தலில் எல்லா பிரச்சனையும் இருந்தாலும் இந்த புல்வாமா தாக்குதலை ஒட்டி பிரதமர் Modi தான் பாதுகாப்பார் நாட்டை என்று ஒரு பிம்பம் இருந்துச்சு. இப்போ அந்த புல்வாமா தாக்குதலை தேர்தலுக்காக பின்னப்பட்ட ஒரு சதிதான் என்பதும் தெரியும் போது மக்கள் அதையெல்லாம் யூடியூப்பில் பார்க்குறாங்க. பாருங்கள், இந்த சர்வேக்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவியை பார்க்குறது, ஒரு வருஷமாக நான் டிவியை பார்க்குறதே விட்டுட்டேன்னு சொல்கிறவங்க தான் அதிகம்.
டிஜிட்டல் மீடியா பக்கம் வந்திருக்கிறாங்க.
ஆ நான் யூடியூப்பில் பார்க்குறேன்றாங்க, யூடியூப்பில் செய்தி பார்த்துக்கிறேன், எது உண்மையோ தேடி போய் நானே பார்த்துக்கிறேன்ற அளவுக்கு இருக்குது.
ஆனா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வந்தது ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்பு பாஜக பெரும்பான்மையா வெற்றி பெறும்னு கருத்து கணிப்புகளை வெளியிட்டாங்க. ஆனா நம்ம இந்த பக்கம் வந்து இப்ப YogendraYadav சொல்வது என்பது அது ரியாலிட்டி, அது இல்லை அப்படிங்கிறாரு. அப்போ மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் தான் ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்குதுன்னு சொல்லுவாங்க.
இல்லை, ஊடகங்கள் வந்து, அதாவது ஊடகங்களோட வேலை செய்தியை விற்பனை செய்வதாக மாறிவிட்டது. அது ஒரு துரதிர்ஷ்டம்தான். ஆனால் அது வந்து ஊடகங்கள் மேபி அவங்க என்ன காரணத்துக்காக அப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அவங்களுக்கே ஒரு பக்க சார்பு இருக்கா, அல்லது அவர்களும் வந்து போலியான ஒரு சர்வேக்களை நம்புகிறார்களான்னு தெரியல. இப்போ நீங்கள் Tamilnadu டில் வந்து இருபது சதவீதம் வாக்கு பாஜகவுக்கு இருக்குன்னு ஒரு ஊடகம் இந்த மாதம் சொன்னால், இந்த இந்த எலெக்ஷனுக்கு சொன்னால் பரவாயில்ல, ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் அதே மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் நடைமுறையில் அது உண்மை இல்லைன்னு தெரியுது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் சொல்கிறாங்க, அப்புறம் இப்போவும் சொல்கிறாங்க. அப்போ வந்து அது கன் கன்சிஸ்டண்ட்டாக ஒரு எஃபர்ட் இருக்குல்ல. ஒன்றுமே இல்லாத ஒரு கட்சி, களத்தில் ஆட்களே இல்லாத ஒரு கட்சியை ஒரு ஊதி பெரிதாக்கி ஒரு பெரிய பிம்பமாக காட்டுறது எதுக்கு செய்கிறாங்க? அது வந்து அந்த ஊடகங்கள் தன்னுடைய நம்பகத்தன்மையை வியாபாரம் பண்ணுறாங்க. எந்த செய்தியுமே அவங்க தப்பாக கொடுக்குறாங்கன்னு சொல்ல முடியாது. சில நேரம் சரியான செய்தி கொடுக்குறாங்க, சில நேரம் சரியான குரல்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதன் மீது கட்டமைக்கிற நம்பகத்தன்மையை அப்படியே வியாபாரம் பண்ணிடுறாங்க. பட் உண்மை என்ன? இப்போ நீங்கள் நானூறு சீட்டு ஜெயிக்க முடியாது பிரதமர் Modi க்குங்கிறது அவரே சொல்கிறாரு. நானூறுங்கிற நம்பரை சொல்லும்போது அது முடியாதுங்கிறத ஊடகங்கள் தானே எடுத்து சொல்லணும். இது ஒரு போலியான ஒரு பிரச்சாரம் தான். நான் ஏன் கேட்குறேன்னா, இப்போ Tamilnadu, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா வரைக்கும் பகுதியில் BJP க்கு பெரிய நம்பர் கெயின் இருக்காது.
ஒடிசா வரைக்கும்
BJP எதிர்பார்க்குறதே பத்து சீட்டு தான்.
யோகேந்திர யாதவும் அதை சொல்றாரு.
யோகேந்திர யாதவுமே அதான் சொல்றாரு, சவுத்துல பெரிய ஒண்ணும்
ஆமா, சவுத்தில் அவங்களே எதிர்பார்க்கறது பத்து சீட்டு தான். ஆனால் அந்த பத்து சீட்டை அவங்க கர்நாடகாவிலேயே இழந்துருவாங்க.
ம்
அதனால சவுத்தில் அவங்க ஜெயிப்பாங்கன்னு நினைக்கிற நம்பர் ஒரு மாநிலத்தில் அதிகமாகுதுன்னா இன்னொரு மாநிலத்தில் அது குறைய தான் போகுது. குறிப்பாக கர்நாடகாவில் இந்த செகண்ட் ஃபேஸ் எலெக்ஷன் வந்து கடுமை.
ரேவண்ணா விவகாரம்.
ஆமாம், ரேவண்ணா விவகாரம்ங்கிறது ஒன்றும் அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு கட்சியோட தன்னோட கட்சி நிர்வாகியவே கடத்திட்டு போய் பாலியல் வல்லுறவு செய்கிற ஒரு நபருக்கு ஆதரவாக பிரதமர் Modi பிரச்சாரம் பண்ணுறாரு. பிரதமர் Modi க்கு தெரியாமல் இருந்தால் பரவாயில்ல, அவங்க கட்சியை சேர்ந்தவங்களே இந்த நபருக்கு எதிராக புகார் எழுதுறாங்க. அந்த புகார் அமித்ஷாவுக்கே போகுது. ஆனால் அவர் அதை எடுத்து ஒரு ஓரத்தில் வச்சுக்கிட்டு கூட்டணி பேசியிருக்காரு.
ம்
இதெல்லாம் இன்னைக்கு அம்பலமாய் நிற்கும் போது ஜெர்மனிக்கு எப்படி அவர் தப்பு விட்டாங்க, இப்போ எப்படி அவர் திரும்பி வந்தார், இன்னைக்கு இவங்கெல்லாம் சேர்ந்து அவரை கைது பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் உண்மை தெரிய வந்தால் மட்டும்தான் இவங்க பேசுவாங்கங்கும் போதே எல்லாமே தேர்தலுக்கான கணக்கு தான் அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுது. ஒன்று. ரெண்டாவது பீகார். பீகாரில் ஏற்கனவே அவங்க பெரிய எண்ணிக்கையில் ஜெயிச்சிருக்காங்கன்னா இந்த முறை பீகாரில் ஜெயிப்பாங்களான்னு கேட்டால் நிச்சயமாக உண்மை பிரச்சனைகள் வத பிரதான விவாத பொருளாக இருக்கிற இடத்துல அவர் அதை பேசுகிறதே கிடையாது. குறிப்பாக வேலை வாய்ப்பு, பீகார் மக்களுக்கு வேலை வாய்ப்பை பற்றி ஒரு கவலை இருக்குது, ஒரு தேவை இருக்குது. ஆனால் அதை பேச தயார் இல்லை. எப்படி அந்த மக்கள் ஓட்டு போடுவாங்கங்கிறதான் யோகம்.
இப்ப நிதிஷ் வந்து India கூட்டணியில இருந்து முக்கியமான தலைவராக பார்க்கப்பட்டார். அவர் பாஜகவிற்கு திரும்ப போனது, கூட்டணிக்குள்ள போனது அப்படிங்கிறது ஒருவித சலசலப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு தானே கணிக்கப்பட்டது.
அது கரெக்ட். இப்போ கே கர்நாடகாவிலே மதசார்பற்ற ஜனதாதளம் கூட்டணி அமையாமல் போன தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் போட்டிட்டது. இப்போ கூட்டணியில் இருக்குது. கூட்டணியில் இருக்கிறதுனால தானே இவங்களுக்கு இழப்பு அதிகம். கிட்டத்தட்ட நிதிஷோட பிரச்சனை அதே தான். நிதிஷுங்கிற நபர் வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு நம்பகத்தன்மையற்ற நபராக அம்பலப்பட்டு தான் BJP க்கு போனார். அவர் இங்கே இருந்தபோது நிதிஷால் India கூட்டணி அமைஞ்சதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் India கூட்டணியில் எல்லா கட்சிகளையும் வரவேற்றோம். இப்போ இது வந்து கொள்கை அளவில் பாஜக எதிர்ப்புங்கிற மேடையில் இணையலாம். அதை காட்டி கொடுத்துட்டு போனாருங்கிறதும், அப்படி காட்டி கொடுத்துட்டு போகிற ஒரு நபரை கூட சேர்த்துக்கிறதுல பாஜகவுக்கு பிரச்சனை இல்லைங்கிறதும் இன்னைக்கு அவரை பதினாறு சீட்டில் நிற்க வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊரில் OPS உம் டிடிவி தினகரனும் நின்ன கதை தான். நீங்கள் ஒன்றில் நின்னா பரவாயில்லைங்கிறவங்க ரெண்டு சீட்டு கொடுத்து நிற்க வைக்கிற மாதிரி தான். பீகாரில் வந்து நிதிஷை வந்து எப்படியாவது உள்ளே வச்சுக்கணும், அரேஞ்ச் பண்ணிக்கணும்னு சொல்லி ஒரு எலெக்ஷன் நடக்கு, ஒரு ஃபார்ம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
அசம்பிளி இடங்கள்லயுமே அவர் மூன்றாவது இடத்துல தானே இருக்காரு.
அதுதான் சொல்கிறேன். அதனால் வந்து பா பீகாரில் நிதிஷ் இணைந்தது பாஜகவுக்கு பலவீனம். சரி, தனியாக நின்னாலே பலமான்னு கேட்டால் போன தடவை என்டிஏல இருந்த கூட்டணி கட்சி எதுவுமே அவங்க கூட இல்லைங்கிறது இந்த தேர்தல் தொடங்கும் போதே பலவீனமாகத்தான் பாஜக தொடங்கியது. ஆனால் ஊடகங்கள் அதை ஒத்துக்க தயாரில்லை. அவ இந்த BJP அதை ஒத்துக்கிட்டாலும் ஊடகங்கள் ஒத்துக்காது. குறிப்பாக வட இந்திய ஊடகங்கள் அப்படி தான் இருந்திருக்கு. ஸோ இந்த YogendraYadav சொல்கிற சர்வேல இன்னொரு முக்கியமான விஷயம் மகாராஷ்டிரா பற்றினது.
எஸ்,
மகாராஷ்டிராவில் வந்து போன முறை செய்த ஒரு தாக்கத்தை பாஜகவால் செய்ய முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஏன்னா Modi மீதான நம்பிக்கையும் சரி, பாஜக மீதான நம்பிக்கையும் சரி பரவலாக சிதைஞ்சிருக்கு. உத்தவ் தாக்கரேவுடைய அந்த சிவசேனா அதனுடைய வீச்சு வந்து அதிகரிச்சிருக்கு.
இப்படி சொல்றீங்க, சிவசேனை உடைக்கப்பட்டிருக்கு, தேசியவாத காங்கிரஸ் உடைக்கப்பட்டிருக்கு, காம்பாக்டா அவங்களுக்கான பேங்க் திரும்ப அவங்களுக்கு வரும்னு எப்படி சொல்ல முடியும்? ஸ்பிளிட்டா எப்படி?
நாம் வந்து அதான் நம்ம வந்து மக்களை வந்து பேங்காக பார்க்கறதுங்கிறது ஒரு பார்வை, நம்ம அப்படி பார்க்க முடியாது. மக்கள் எல்லாத்தையும் உயிரோட்டமாக கவனிச்சுட்டு இருக்காங்க. அவர்கள் எந்த ஒரு நபருக்கும் தன்னோட ஓட்டை தத்து கொடுக்கல. அவங்க ஒவ்வொரு முறையும் தேர்தலில் சிந்திச்சு தான் வாக்களிக்கிறாங்க.
ம்.
இந்த முறை ஒரு நம்பிக்கையை பிரதமர் Modi யால் எழுப்ப முடியலன்னா அவருடைய பத்தாண்டு ஆட்சி காரணம். வெறுமனே எதிர்க்கட்சிகள் மட்டும் இல்லை, பத்தாண்டு ஆட்சியே மோசமான ஆட்சி தான். எனவே எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்து இந்த ஆட்சியை அம்பலப்படுத்தி நாம் தேர்தலை சந்திப்போங்கிறதான். இப்போ யார் என்னுடைய எதிர்ப்பு குரலுக்கு முகம் கொடுக்கிறார்கள்னு தான் ஒரு வாக்காளர் வாக்களிக்கும் போது யோசிப்பாங்களே தவிர, சின்னம் உருட்டு இருக்கா இல்லை இந்த கட்சியை வந்து இவர் தான் பிரதிநிதித்துவப்படுத்துறாராங்கிற அந்த விஷயத்தை மட்டும் பார்க்க மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த மகா கட்பந்தன் என்கிற பெரிய கூட்டணிகள் மகாராஷ்டிராவிலையும் சரி பீகார்லையும் சரி தொடர்ந்து பெரும் பொதுக்கூட்டங்கள் நடத்தியிருக்கு, போராட்டங்கள் நடத்தியிருக்கு, மக்களோடு இருக்கிறது. ஸோ இந்த உணர்வுக்கு யார் வடிவம் கொடுக்குறாங்க? இப்போ ஒரே ரெண்டு எதிர்ப்பு கட்சி இருந்து இந்த எதிர்ப்பு சிதறி இருந்தால் நம்ம வந்து கண்டிப்பாக வாக்கு வங்கியை பேசிட்டு இருந்திருக்கலாம். எதிர்ப்பு சிதறாமல் பார்த்து கொண்டோம். இவ்வளவு உடைச்சோம், கட்சிகளை உடைச்சோம், எதிர்த்து ரெண்டு பேர் அணி நிற்கிது, மூணு அணி நிற்கிதுன்னு இல்லையே. நீங்கள் அப்படி ரெண்டு அணியாக எதிர்த்து நிற்கிற கேரளாவாக இருக்கலாம், மேற்கு வங்கமாக இருக்கலாம். நீங்கள் அங்கேயே போய் பார்த்தீங்கன்னா பாஜகவால் முன்னேற முடியாதுங்கிறது தான் ஃபேக்ட். ஏன்னா கேரளாவிலையும் ஜீரோ தான். கண்டிப்பாக இந்த முறை எந்த ஒரு சீட்டையும் ஜெயிக்க முடியாது, நம்ம கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். ஆஃப்டர் எலெக்ஷன் வந்த விவரங்கள். மேற்கு வங்கத்திலையும் அதே தான் நிலைமை. மேற்கு வங்கத்தில் அதிகபட்சமாக பாஜக வந்து போன தேர்தலில் ஜெயிச்சதுன்னா அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலையும் சரிவை சந்திச்சது, உள்ளாட்சி தேர்தலையும் சரிவை சந்திச்சது.
உள்ளாட்சி தேர்தல்
இந்த ஃபேக்டை மறந்துடக்கூடாது. அப்போ இப்போ பத்தாண்டு மத்திய ஆட்சியுடைய அந்த எதிர்ப்போட சேர்ந்து போய் களத்தில் நிற்கிறது BJP. அதுவும் வடகிழக்கு மாநிலங்கள்ல எல்லாம் வந்து அமைதியை குலைத்து சிதைத்து ஒரு ஊழல் மலிந்த ஆட்சியை நடத்திட்டு நான் வந்து மேற்கு வங்கத்தில் போய் நான் தான் மாற்று அப்படின்னு சொன்னால் மக்கள் நம்புவாங்களா? இப்போ கிட்டத்தட்ட Tamilnadu டில் அப்படித்தானே. annamalai வந்து எலக்டோரல் பாண்டில் வந்த கோடிக்கணக்கான பணத்து மேலே உட்காந்துட்டு இருக்காரு. அவர் சொந்தமாக அவர் வாட்ச் வாங்குறதுலேருந்து தினசரி செலவு வரைக்கும் கையில் காசு வந்து கை நீட்டி தான் வாங்குறாரு. ஆனால் நான் ஊழலுக்கு எதிராக பேசுகிறேன்னா எந்த மக்கள் நம்புவாங்க? அதே தான். அதனால் இது வந்து இந்த தேர்தலை அவர்கள் கம்யூனலாக சந்திக்கலாம்னு சொல்லி எடுத்த முடிவுமே தோல்வியோட வெளிப்பாடு தான். அது வந்து இப்போ இப்போ நேற்று வந்து கர்நாடகாவில் ஒரு ட்விட்டரில் ஒரு மெசேஜ் போட்டிருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது பட்டியல் சாதியினர் ஒரு முட்டையான், பட்டியல் பழங்குடி ஒரு முட்டையான், ஓபிசி ஒரு முட்டையான், இது இல்லாமல் முஸ்லீம்கள் ஒரு முட்டை.
ஓபிசி ஒரு முட்டை,
இந்த நாலு முட்டையை வச்சு பொரிச்சா முட்டையில் ஒரு குஞ்சு மட்டும் வளருதான் இப்படின்னு சொல்லி யார் போடுறான்னா BJP போடுது. இடஒதுக்கீட்டை கொடுத்தா மற்றவங்க இடஒதுக்கீட்டில் அழிஞ்சிரும்னு அவங்களுடைய பிரச்சாரம். இப்போ பி முஸ்லீம் இடஒதுக்கீடு வேணுமா வேணாமாங்கிறது இந்த தேர்தலில் விவாத பொருள் ஆகலை. உண்மையில இந்த தேர்தல் விவாத பொருள் என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி பொது இடம்னு ஒன்று வச்சுருக்காங்க பாருங்க. எஸ்சி எஸ்டி ஓபிசி ஆகிய பெரும்பான்மை இந்துக்கள் அல்லாத ஒரு சிறுபான்மை நம்பரில் இருக்கிற பணம் படைத்த அதிகாரம் படைத்த ஜாதிகள் இவங்க தான் இன்னைக்கு ஜென்ரல் கேட்டகரியில் ஆதிக்கம் செலுத்திட்டு இருக்காங்க.
ஜென்ரல்
இந்த ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களுடைய வருமானம் என்ன, குடும்ப பின்னணி என்ன, இதெல்லாம் ஆய்வு பண்ணும்போது யாரு தொடர்ந்து அதிகாரத்தை தக்க வச்சிருக்காங்க, யாருக்கு அரசு வேலை வாய்ப்பு போகவே இல்லைன்னு சாதிவாரி கணக்கெடுப்புல நமக்கு ஒரு ஃபேக்ட் கிடைக்கும். அதை வைத்து நாடு முழுக்க வெறும் ஐம்பது சதவீதம் தான் இன்னைக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்க முடியுங்கிற ஒரு கேப் இருக்கு பாருங்க. அதை உடைச்சோம்னா எல்லோ எல்லா மக்களுடைய பிரதிநிதியாக அரசு இருக்கும், எல்லோருக்கும் அரசு வேலை வாய்ப்புல பங்களிப்பு கிடைக்கும், குடும்பங்கள் வளரும், படிக்கிறதுங்கிறது முன்னேற வரும், சமூக நீதிங்கிறது நிலைநாட்டப்படும். இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு தான் இந்த தேர்தலில் பிரச்சனை. அப்ப இந்த உண்மையிலேயே நாலு முட்டையில ஒரு முட்டை பெருசா இருக்குன்னு சொல்றது வந்து ஜென்ரல் கேட்டகரியில அதீதமான இடங்கள் நம்ம பிரிச்சு வச்சிருக்கிறது தான். இந்த ஜென்ரல் கேட்டகரிக்குள்ள வருவதற்கு மற்றவர்களுக்கு தடை நிலவுது. ஏன்னா அதுல நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நம்ம மருத்துவ இடத்துல நீட்டு யார் வரணுங்கிறதையே ஃபில்டர் பண்ணிடும்போது ஜென்ரல் கேட்டகரியில யார் வருவா? அதே மாதிரி ஐஐடி நீங்க யார் வரணுங்கிறதே ஃபில்டர் பண்ணிட்டா ஜென்ரல் கேட்டகரியில யார் வருவா? அந்த ஃபில்டர் இல்லாத Tamilnadu மாதிரி இடங்கள்ல ஜென்ரல் கேட்டகரியில எப்படி ஓபிசி அதிக எண்ணிக்கையில வராங்க, எப்படி ஜென்ரல் கேட்டகரியில எஸ்சி எஸ்டி வராங்க? அப்ப அந்த ஃபில்டர் இல்லாம எல்லோருக்குமான சூழலை உருவாக்குவதற்கு வழி என்ன? இதுதான் விவாதம். அப்ப உண்மையிலேயே பெரிய கோழி எது? அந்த பெரிய கோழிகளை காப்பாத்துறது தான் இன்னைக்கு Modi யோட வேலை. என்னன்னா சாதிவாரி சர்வே நடக்காம இருந்ததுன்னா, இப்ப இதே சர்வேயை பத்தி இவ்வளவு பேசுறாரு, ஏன் இடபிள்யூஎஸ் வந்து சர்வே இல்லாம கொண்டு வந்தாங்க? நீங்க அரிய வகை ஏழைகள்னு சொல்லி தானே ஒரு புது கணக்கெடுப்பை நடத்தி நீங்க வந்து எட்டு லட்சம் வருமானம் இருக்கிறவங்களை ஏழைகளாக சொல்லி அது உண்மையிலேயே ஏழைகளுக்கான இடஒதுக்கீடே இல்லாம பாத்துக்கிட்டாங்களே. அப்ப இந்த Modi இப்ப வந்து குதிக்கிறாரு, அதுக்காக ஐம்பது சதவீத வரம்பை உடைக்கிறது அவருக்கு பிரச்சனை இல்லை. ஆனா இன்னைக்கு ஐம்பது சதவீத வரம்பை உடைக்கிறது வந்து அவருக்கு பிரச்சனையா இருக்குன்னா
அவர் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்போம்னு இது வரைக்கும் சொல்லலை. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, பிரச்சாரத்துல காங்கிரஸ் வந்தா இடஒதுக்கீடு அழிஞ்சிரும் அப்படிங்கிற பிரச்சாரத்தை முன்வைக்கிறார்.
சொல்லலை. இல்லை, அது மட்டும் இல்லை, இன்னொரு
சென்ஸ் முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, எடுத்து ஓபிசி எல்லாம் எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு பேசுறாரு. இப்ப இடஒதுக்கீடு இந்த தேர்தலில் பிரதான முழக்கமா மாறி இருக்கு அப்படின்னு
இல்லை வேற வழி இல்லாமன்னு சொல்லுவேன் நான். ஏன்னா அவர் வந்து இடஒதுக்கீட்டை பத்தி பேச விரும்பலை. அவர் என்ன பண்ண விரும்பினார்னா, நம்ம தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு எப்படி நடக்கும்னு அவர் யோசிக்கிறார். கண்டிப்பாக வீடு வீடாக போய் உங்கள் வருமானம் என்ன எல்லா விஷயத்தையும் கேட்க தான் செய்வாங்க மக்கள். அதுவும் மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்ந்து சாதிவாரி சென்சஸ்னா பக்காவாக நூற்றி நாற்பது கோடி பேருடைய வீட்லையும் இந்த கேள்வி கேட்கப்படும். உங்களுடைய ஏற்கனவே கேட்பாங்க வருமானம் அதெல்லாம். ஆனால் உங்கள் ஜாதி என்னன்னு சேர்த்து கேட்கும்போது என்ன வரும்னா அந்த ஜாதியுடைய பேக்வேர்ட்னஸை எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்க முடியும். அப்போ இன்னைக்கு நீங்கள் மராத்தாக்கள் போராடுறாங்க, பட்டேல் போராடினாங்க, ராஜபுத்திரர்கள் போராடுறாங்க, நிறைய பேர் வந்து புதிதாக எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்குறவங்க உட்பட உண்மையிலேயே அவங்க ஃபேக்சுவலான நிலைமை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது தெரிஞ்சுக்கும் போது அந்தந்த ஜாதிகளுடைய, இப்போ ஒன்றும் இல்லை, பீகாரில் சர்வே நடக்கும்போது தானே தெரிஞ்சுது. அதாவது மத்திய ஆட்சி பணியிலையும் மாநில ஆட்சி பணியிலையும் அதீதமாக இருக்கிறவங்களோட உண்மையான சதவீதம் பத்து சதவீதம் கூட இல்லை.
மாநில
மூணு சதவீதம் தான் சில இடங்கள்ல பார்க்கும்போது இவ்வளவு கம்மியாக இருக்கிறவங்க எப்படி இவ்வளோ அதிகமாக வந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து வெறும் திறமை சார்ந்தது இல்லை. நீங்கள் கேள்வியவே கொஸ்டின் பேப்பரையே நான் தான் ப்ரிப்பேர் பண்ணுவேங்கிற ஸ்ட்ரக்சர் இருக்கிற ஊரில் எப்படி நீங்கள் அதை உடைக்க முடியும்? அதை உடைக்கணும்னா நமக்கு வந்து முதல்ல ஃபேக்ட் வேணும். அப்போ நம்ம வந்து ஒரு இதுக்கேற்ற தேர்வு முறை, இதற்கேற்ற நுழைவுத் தேர்வுகள்ங்கிற முறைக்கு நோக்கி நம்ம போனோம்னா சயின்டிஃபிக்காக ஒரு ஸ்டடி வேணும்.
இப்ப இந்த விவகாரங்கள் இந்த விவகாரங்கள்
இது அவருக்கு தெரியுது இப்படி தான் நடக்கும்னு. அப்போ முதல்ல அமைதியாக இருந்தது உலை அடக்கலாமான்னு பார்த்தாரு, முடியல. அப்போ பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிக்கும் போது பாருங்க, ரொம்ப கன்னிங்கா நீங்கள் அதிகமான குழந்தை பெற்று நாட்டுக்குள் ஊடுருவக்கூடிய முஸ்லீம்கள்னு முதல்ல பேசிட்டாரு. அந்த உரையில அவர் என்ன பேசினாருங்கிறத பிறகு ரிப்பீட் பண்ணலை. நாம தான் பேசணும், எப்படியா முஸ்லீம்கள்னு ஒரு ஒரு குறிப்பிட்ட மதத்தை குறிப்பிட்டு நீ பேசலாம்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம். தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கல. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு இடங்கள்ல பேசுறாரு, மாறி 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 முஸ்லீம்களை டார்கெட் பண்ணி அடிக்கிறார், முஸ்லீம்னு வார்த்தையை பயன்படுத்தாம. அப்ப அவர் நோக்கம் என்னன்னா, நீங்க சிறுபான்மைக்கு எதிராக ஒரு விஷயத்தை போஸ்ட் பண்ணிட்டோம்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி எல்லாம் இவங்களை எதுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா உண்மை என்ன, இந்த நாட்டில் சிறுபான்மையும் நெருக்கடி நிலைமையில இருக்காங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசியும் நெருக்கடியான நிலைமையில இருக்காங்க. நீங்க பேச வேண்டியது ஜென்ரல் கேட்டகரியில நுழையக்கூடிய ஒரு சிறு எண்ணிக்கையை பத்தி தான். அதுவுமே அது மட்டும் இல்லை, இப்போ அதுவே ஒரு முக்கியமான விவாதம். அது மட்டும் இல்லை, எல்லோருக்குமே வேலை வாய்ப்பு, எல்லோருக்குமே கல்வின்னு பேசணும். ஆனா நீங்க இதை கம்யூனலா மாத்தி விட்டுற பிறகு எல்லோருக்கும் வேலையை பத்தி யாரும் பேச மாட்டாங்க, கல்வியை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. முழுக்க முழுக்க இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு அதற்கு ஒரு போலியான தோற்றத்தை உருவாக்குற. நான் என்ன கேட்கிறேன், உண்மை தெரிந்த பிறகு, இந்த ஜாதி தான் இந்த நிலைமையில இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு மக்கள்கிட்ட நம்ம போய் ஒரு அரசியலை பேசுனா அந்த அரசியல் நீங்க பச்சையா தெரிவிங்களா, நீங்க இந்த பக்கமா அந்த பக்கமானு? ஏன் அதை மறைக்கிறீங்க? ஏன்னா பிரதமர் Modi யுடைய BJP மண்டல் கமிஷன் வந்த நேரத்துல தான் இந்த நாட்டில் வந்து ஒரு பெரிய கலவரத்தை மூட்டி அதற்கு எதிரான ஒரு உணர்வுல தான் வந்து அவங்க வந்து ஆட்சிக்கே வந்தாங்க, நமக்கு தெரியும். அதனால் அது மீண்டும் முயற்சி செய்கிறாங்க அந்த அரசியலை. நம்ம இப்போ பச்சையாக பார்க்குறோம், இவங்க இடஒதுக்கீடு சமூக நீதினு பேசுனா என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்கங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ YogendraYadav விஷயத்துக்கு திரும்பவும் வருவோம். ஆஹ் அவர் வந்து இப்போ ஆன்டி BJP யா தான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருடைய ஸ்டேட்மெண்ட்டுடைய அந்த ஒரு நம்பகத்தன்மையை எப்படி பார்க்கறது?
இல்லை இல்லை அதாவது பாஜகவை எதிர்க்கிற கட்சிகள், பாஜகவை எதிர்க்கிற தலைவர்கள், பாஜகவுக்கு எதிரான மக்களின் பிரதிநிதிகள், நீங்கள் அதாவது சும்மா இது பண்ண முடியாது, எழுபது சதவீத மக்கள். ஆனால் தேர்தல் நேரத்தில் என்னதான் நீங்கள் இப்போ வந்து ராகுல் காந்தி அல்லது சிபிஎம் சீதாராம் யெச்சூரி எல்லாரையும் எடுத்துக்கங்க, உண்மைக்கு மாறா ஒரு கற்பனையை மட்டுமே பேசிட்டு இருந்தால் தேர்தல் எதிர்கொள்ள முடியுமா? அப்போ என்ன எதிர்ப்பாக இருந்தாலும் நீங்கள் வந்து மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை ஒட்டி தான் பேச முடியும். இன்றைக்கி யோகேந்திர யாதவும் வந்து ஒரு டமாரம் அடிச்சு நான் சொல்லிட்டா தோத்துருவாங்க, இப்போ பிரசாந்த் கிஷோர் பேசுகிற மாதிரி எல்லாம் பேசலை. அவர் ரொம்ப தெளிவாக என்ன அவர் சொல்கிறது சயின்டிஃபிக்காக எந்த அளவுக்கு நிற்கும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். இப்போ சிஎஸ்டிஎஸ் லோக்நிதி சர்வே உண்மைன்னு நான் நம்பினேன், மூன்றாவது முறை Modi வரலாம் என்ற வாய்ப்பு இருக்குன்னு நான் நம்பினேன். ஆனால் அதை கிராஸ் வெரிஃபை பண்ணுறதுக்காக நான் களத்துக்கு போனேன்றார்.
நீங்களும் இது கேளுங்க. இப்போ நம்ம Tamilnadu டில் இருபது சதவீதம் பாஜகவுக்கு வாக்கு வங்கி இருக்குன்னு ஊடகங்கள் சொல்லும்போது நம்ம ரெண்டு பேரும் போகிறோம், சாதாரணமாக கிரவுண்டில் போகிறோம். ஏற்கனவே பாமகவில் இருந்தவர் பாஜகவுக்கு மாறிட்டாரான்னு செக் பண்ணுறோம், அதிமுகவில் இருந்தவர் பாஜகவுக்கு மாறினாரான்னு செக் பண்ணுறோம், குறைந்தபட்சம் ஒரு ஆதரவு இருக்கான்னு பார்க்குறோம். இல்லை, பாமகவும் அதிமுகவும் கூட்டணி கட்சி, அதிலிருந்தே கட்சி மாறலை. சரி, திமுக காரங்க மாறிட்டாங்களா அல்லது வேற ஏதாவது ஒரு கட்சியை சேர்ந்தவங்க அப்படியே கூண்டோட மாறிட்டாங்களான்னு தேடுறோம். இல்லை, இவங்களாம் என்ன கணக்கு சொல்கிறாங்கன்னா, இந்த ஜாதி இவருக்கு மாறிடுச்சு, அந்த ஜாதி, எந்த ஜாதிக்கும் இங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரதிநிதித்துவம்னு ஒரு கட்சி இல்லை, ஒரு நபர் இல்லை. அப்போ ஜாதி இந்த ஜாதி அங்கே வந்துருச்சு. இப்போ annamalai பெரிய ஜாதியை சேர்ந்தவர்னு Modi வந்து பேட்டி கொடுத்தாரு. அந்த ஊருக்கு போனால் தான் தெரியும் annamalai வந்து ஜாதியாக பார்க்குறாங்களா, பாஜகவாக பார்க்குறாங்களா, அல்லது ஒன்றுமே இல்லாத ஒரு ஒரு பரபரப்பை கிளப்புற ஒரு நியூஸ் மெட்டீரியலாக பார்க்குறாங்கன்னு அங்கே போய் பார்த்தா தானே தெரியுது. அங்கே ஒன்றும் இல்லை கிரவுண்டில். நீங்கள் கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூரில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள்லையும் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு பெரிய ஃபேக்டர் கிடையாது. ஒரு கட்சியின் தலைவர் ஊடகத்தில் தெரிகிறார், அவ்வளோதான். அப்போ இதுதானே, இதை போய் வெரிஃபை பண்ணணுமில்லன்றனா. இதை நீங்கள் YogendraYadav பண்ணுறதுங்கிறது வந்து இன்றைக்கி ஏன் நியூஸ் ஆகுது? ஏன்னா மற்ற ஊடகங்கள் உரசி பார்க்கவே தயாராக இல்லை. நாம் என்ன சொல்கிறோம், இப்போ Tamilnadu India முழுக்க நடக்கிற எலெக்ஷனில் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் India வை தவிர ஒரு நம்பகமான கூட்டாளி இன்னைக்கு BJP கிடையாது. அது ஒன்று தான் என்னுடைய அபிப்பிராயத்தில். எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் India வுடைய சில தகுடு தத்தங்கள் கடைசி நேரத்தில் சில முடிவுகளை மாற்றலாம், அந்த பயம் இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் அப்படி இருக்க வாய்ப்பில்லை. நான் இவிஎம்மை சொல்லலை, வேறு விதமான தகுடு தத்தங்களை சொல்கிறேன். இந்த நாட்டில் கலவரம் மூட்டணும் என்று Modi விரும்பினால் அதற்கு ஒத்துதுகிற வேலையை இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் India செய்யுது. ஏதாவது ஒரு விதத்தில் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பதட்டத்தில் அவர் செய்கிற எல்லா தப்புக்கும் இவங்க துணை போயிட்டு இருக்காங்க. அதுதான் இங்கே பிரச்சனை. YogendraYadav சொல்கிறத வந்து மக்கள் வேலிடேட் பண்ணிக்கட்டும்னு தான் நான் சொல்கிறேன். அவங்க போய் விசாரிக்கணும். அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க கண்ணை மூடிட்டு ஓ இவர் தான் வருவார் போல ஒரு பேரரசர் மாதிரி நினச்சிக்கிட்டு போய் ஓட்டு போட்டுறக்கூடாது. இதை மாற்றுகிற சக்தி நம்ம விரல்களுக்கு இருக்குன்னு நம்பணும் மக்கள்.
ஒரு பெரிய அச்சத்தை சொல்லியிருக்கீங்க, எலெக்ஷன் கமிஷன் எல்லா நேரத்துலையும் BJP க்கு துணை போகுது அப்படின்னு. தேர்தல் முடிவுகள்ல சில மாற்றங்கள் இதன் மூலம் ஏற்படும் ஒரு அச்சம் ஏதாவது இருக்கா?
இல்லை, அதான் இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் India ஒரு மாநிலத்தில் எல்லா தொகுதியிலையும் நடந்த தேர்தல் வாக்குப்பதிவையும் மொத்த வாக்கு எவ்வளோங்கிற விவரத்தையும் வெளியிடுறதுல தயங்கக்கூடாது. சதவீதத்தை வெளியிட்டுட்டு நம்பரை வெளியிடாமல் இருக்காங்க. என்னுடைய சந்தேகம் என்னென்னா, இப்போ இந்த எல போஸ்டல் ஓட்டு வந்து வேறு சில பகுதி, அதாவது வயதானவர்களுக்கும் சேர்த்து கொடுத்துருக்காங்க இல்லையா, அது அப்புறம் அந்த பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு சின்ன லெவல் ஆஃப் மேனிப்புலேஷனுக்கு இது ஒரு ஸ்கோப் கொடுக்குது. ஒரு நூறு நூற்றம்பதுன்னு ஓட்டை வந்து கூடுதலாக உள்ளே கொண்டு வர முடியும் என்பதுக்கான ஸ்கோப்பை கொடுக்குது. அதை அடைச்சிருக்கணும். எக்ஸாக்ட் நம்பரை சொல்லியிருந்தால் அதை அடைச்சிருக்கலாம். இப்போ வரைக்கும் அந்த எக்ஸாக்ட் நம்பரை சொல்லாததுனால எட்ஜில் ஒரு சிறு வாக்கு வித்தியாசத்தில் பாஜக தோற்கிறது அப்படியான சூழல் இருக்குன்னா இந்த போஸ்டல் ஓட்டுகள் மூலமாக முடிவை மாற்றுவதற்கு ஒரு முயற்சி நடக்குது. ஆனால் என்னுடைய அபிப்பிராயம் வந்து இதையெல்லாம் தாண்டியே மக்கள் தெளிவான தீர்ப்பை கொடுத்துருவாங்க, கொடுக்கணும்.
இன்னொரு முக்கியமான விஷயம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எலெக்ஷன் கிரவுண்டை கம்யூனல் ஆக்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. தேர்தலுக்கு பிறகு ஒருவேளை புதிதாக வரக்கூடிய ஆட்சி இந்த நாட்டில் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை, சாதிவாரி கணக்கெடுப்பே இருக்குங்க, அதை நல்ல விஷயத்தை முயற்சி பண்ணுனா கம்யூனலாக அதை திரு திசை திருப்புவதற்கு வாய்ப்பை ஒரு ஏற்படுத்தி கொடுக்குறாங்க.
அந்த விதையும் இப்பயே போடுறாங்க,
இப்போவே போடுறதுக்கு அனுமதிக்குது தேர்தல் ஆணையம் செய்யுது அதை. இந்த ரெண்டு தான் நான் வந்து அதீதமாக ஒரு ஆபத்தான விஷயமா பார்க்குறேன். இது ரெண்டை தாண்டி மற்றதை வந்து நம்ம கலெக்டிவாக எதிர்கொண்ட முடியும். ஈவன் இவிஎம்ல பிரச்சனைனா கூட கலெக்டிவாக எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து நிற்கும் போது ரெண்டாவது இடத்துக்கு வர கட்சி அதை அதை வந்து சேலஞ்சு பண்ண முடியும். முடிவுகளை வந்து நம்ம வந்து போட்டியிட, அதாவது அதை வந்து மாட் ஆமாம் கிளைம் பண்ண முடியும்.
கேள்விக்குட்படுத்தணும்.
இது இப்படி தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, எங்களுக்கு கிரவுண்டு தெரியும்னு மக்களோட நிற்க முடியும். இப்போ கூட அந்த சிசிடிவி ஆஃப் ஆனால் அடுத்த நிமிஷம் பார்த்து கேட்கறது யார்? நம்ம தானே.
ம்.
அந்த விஜிலன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தில் வந்து நம்ம ரீஒர்க் பண்ண முடியாது. இது தேர்தல் ஆணையம் தான் செயல்பட்டு ஆகணும்.
ம்.
அதை தான் அச்சமூட்டுற விஷயமா நான் சொன்னேன்.
பொறுத்திருந்து பார்ப்போம் தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படுது அப்படின்னு. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி. jenraam media நேயர்களுக்கு நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.